ஏ, ஊளி மீன் 500.
400 ரூபா சம்சனா.
500 கேள்வி. ஆள் தெரியுதா? 510, 520, 530, 560, 610, ரெண்டு ஊளி 610, 620, 640, 640, 640, அறுநூத்தி நயமா உயிர் மீன் துடிச்சுக்கிட்டு கிடக்கு. 640, 650, 650, 660, 690, 700 ரூபா, 700, 700 ரூபா, 700, 700 ரூபா, 700, 700 எடுத்துக்கோங்க.
ஒரு மீன் 350 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு எனக்கு திராணி இல்லை.
450, 460, 500 ரூபா. கிழக்கா மீன் 500, 590, 590, 600 ரூபா.
40 ரூபா.
640, 650, 660, 660, 660. கிழக்கா, கிழக்கா 660, 660, கிழக்கா 660.
2 ரூபா, 170,
660, கிழக்கா 660, 660, 670, 670, 670, 670, 700 ரூபா, 700, கிழக்கா 700, 700 ரூபா கேளுக்கா, கிழக்கா 700. ஏ ராணியம்மா கேளுக்கா, 700 ரூபா. ஆ? 710, 720, 730, 740, 740, 740. பாறை மீன்.
என்ன மீன் வேணும்?
ஏ, பாறை மீன் கேளுங்க, பாறை மீன். பாறை மீன் 500 ரூபா. பாறை மீன் 500. ஒரு சூடுல போகும், ஒரு சூடுல இறங்கும். அதை பார்த்துக்கோ. நேத்து முன்னே பாறை கேளுங்க, 500 ரூபா. பாறை மீன் 500.
சம்சனா, 400 ரூபா.
500 ரூபா கேள்வி. பாறை 500.
காணாத ஒரு தொகை.
510.
590 ரூபா வைங்க.
590.
640 ரூபா வைங்க.
640, 640, 640, 640, 600, நான் ஓடிட்டான்.
அவரை போட்டு அவரே கேட்பாராம்.
பாறை மீன் 400, பாறை மீன் 400 ரூபா, பாறை மீன் 400. எல்லாம் ரெண்டா போட்டு விடுங்க. கிளி மீனை ரெண்டா போட்டு விடல.
சூப்பர் பண்டாரி உயிரோடு.
ஏ, பாறை மீன் 400, மூணு பாறை 400 ரூபா, மூணு பாறை 400, மூணு பாறை 400 ரூபா. ஆ? மூணு பாறை 300 ரூபா, மூணு பாறை 300, 310, 320, 320, 330, மூணு பாறை 330, 340, மூணு பாறை 340, மூணு பாறை. ஏ முருகேசனா, ஏ மூணு பாறை 340. ஏ படையப்பக்கா, மூணு பாறை 340.
மூணு பாறை 340, 350, 350, 360, 70, 370.
ராணி
பாட்டியை கூப்பிடு. ராணி பாட்டி எங்க? ஆளை காணோம்.
மீனை வச்சு அடி வாங்க.
650, 660, 670.
சரி, 700 ரூபா.
700 ரூபா. மூணு பாறை 700, மூணு பாறை 700 ரூபா. 710, 740, 750, 760.
40 ரூபா. 60 ரூபா.
ஏ படையப்பக்கா, மூணு பாறை 760, மூணு பாறை 760. மூணு பாறை கம்பெனி சொல்லியிருக்கா. எங்க? 760, மூணு பாறை, மூணு பாறை 760.
ராணியம்மாவுக்கு செல்ஃப்.
அவ்வளவு பில்டப் தான் கொடுத்துக்கிட்டு
ராணி மாட்ட கேளாத. இப்படியே சொல்லி சொல்லியே நம்மளை கொன்றுவாங்க.
ஆடுறா ராமா, ஆடுறா ராமான்னு. 200, 200, 200, 200.
அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா. 200, 200, 200, 200, 200. 200 ரூபா. பண்ணா மீன் 200, பண்ணா மீன் 200, பண்ணா மீன் 200, பண்ணா மீன் 200 ரூபா. பண்ணா மீன் 150, பண்ணா 150, 160, பண்ணா 160, பண்ணா 100, ஆ? நூத்தி, ஏமா மீன் தொழுவது 170.
160 ஏன் கேள்வி?
கேள்வி இருக்கா? ஆ? மீன்
300 ரூவான்னு கொடுங்க, 300 ரூவான்னு கொடுங்க. 300 ரூவான்னு கொடுங்க.
300 ரூபாயா? 300 ரூபா. 310, 10, 320, 320 நகர, 320, 330, 330, 340, 350, 360. 360. ஆ?
30, 40, 440. முருகேசன் 120, அன்படா, 120, 120, 120, 140, 50, 150, 150, 150, 150, 150, 150. அண்ணா, முருகேசன் 150 ரூபா. முருகேசன் 150. இது யாரு?
240, 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய். எம்மா, எக்கா, என்ன, எக்கா, எம்மா, என்ன? 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய்.
மணல மீன் 100 ரூபா. மணல மீன் 100. மணல 160. நண்டு 160. நண்டு 160. நண்டு 160. நண்டு 170. நண்டு 170. நண்டு 170, 180, 190, 190. நண்டு 190, 190.
கலவா மீன் 150. கலவா மீன் 150. கலவா மீன் 150. கலவா மீன் எல்லாம் ஏழை கிடக்கிற மயிர் மாதிரி போயிட்டு வர வர. 120. கலவா மீன் 120. கலவா அவருக்கு அறிக்கை, அவருக்கு. கலவா 120. கலவா 120. தூக்கி அள்ளி போடு, போ.
80, நூத்தி நல்லா இருக்கணே, நூத்தி
20. 120.
420, 430, 430, 430, 430.
மீன் 100. குருவல மீன் 100. குருவல மீன் 100. குருவல மீன் 100. குருவல மீன் 100.
ஆமா, நல்ல நண்டு, பாத்துக்கோங்க.
60, 60, 60, 70, 70, ஆ?
நல்ல நண்டு, இதா இருக்கு.
70, 70, 70, 70, 70, 80, 90, 90, 90, 90, 90. அக்கா, குயினாக்கா, நண்டு 90 ரூபாக்கா. அக்கா, குயினாக்கா, நண்டு 90, 90, 90, 90, 90, 90, 90, 90, 90. வேற எது?
மீன் 150.
வேற எது?
இந்தா கிடக்குல்ல.